ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலையும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 49வது அதிகாரத்தில் 20வது வசனம் இப்படியா சொல்லுகிறது. பிள்ளைகள் அற்றிருந்த உனக்கு உண்டாயிருக்க போகிற பிள்ளைகள் இடம் எங்களுக்கு நெருக்கமாயிருக்கிறது, நாங்கள் குடியிருக்கும்படிக்கு விலகியிரு என்று உன் காதுகள் கேட்க சொல்ல போகிறார்கள். பிள்ளைகள் அற்று இருந்த உன் வாழ்க்கையில், இந்த பிள்ளைகள் அற்று இருந்த இடத்திலே நீ எதை வேணுமாலும் ஆண்டவருடைய நாமத்தினாலே நீ வைத்து செபிக்கலாம். ஆசீர்வாதம் இல்லாத இருந்த எனக்கு, நன்மை இல்லாது இருந்த எனக்கு, அற்புதங்கள் பெற்றுக்கொள்ளாமல் இருந்த எனக்கு, சுகம் பெற்றுக்கொள்ளாமல் இருந்த எனக்கு, விடுதலை பெற்றுக்கொள்ளாமல் இருந்த எனக்கு, அல்லேலூயா, தேவன் சொல்லுகிறார், இப்பொழுது அதை நான் அதிகமாய் உனக்கு கொடுக்க போகிறேன். உன் வாழ்க்கையில எதெல்லாம் இல்லாமல் இருந்ததோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் உன் வாழ்க்கையில அமுக்கி குலுக்கி மடியில விழுந்து சரிய மட்டும் போதும் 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 என்கிற அளவிற்கு தேவன் உனக்கு ஒரு பெருக்கத்தை கர்த்தர் உண்டாக்க போகிறார். பிள்ளை இல்லாமல் இவ்வளோ காலமாய் அநேக வைத்தியம் பார்த்தும் பலனற்று போய் தோல்வியோடு கூட மனம் உடைந்து போய் இருக்கிற என் அன்பு மகளே, என் அன்பு குடும்பமே, உனக்கு கர்த்தர் பிள்ளைகளை அதிகமாய் கொடுக்க போகிறார். நீ பிள்ளைகளை பெற்றெடுக்க போகிறாய், அற்புதங்களை பெற்றெடுக்க போகிறாய், அதிசயங்களை பெற்றெடுக்க போகிறாய். கர்த்தர் அதை உருவாக்குகிறார். அவர் உருவாக்குகிற தேவன். அவர் உன்னை உருவாக்கி இந்த உலகத்திலே கொண்டு வந்தார் என்று சொன்னால் மலடியா இருப்பதற்காக அல்ல, கடன்காரனாய் இருப்பதற்காக அல்ல, தரித்திரமாய் இருப்பதற்காக அல்ல, என் அன்பு தேவ பிள்ளையே, வியாதியா இருப்பதற்காக அல்ல. அப்பா என்ன சொன்னாரு? எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று சொன்னார். பிரியமானவனே, பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று சொன்னார். இப்போ அந்த சுகத்தை உனக்கு கொடுக்கிறார். உன் பிள்ளைகள் உன்னை சொல்ல போகிறாங்க, உன்னை பார்த்து சொல்ல போகிறாங்க, இடம் சின்னதாக இருக்குதும்மா, வீட்டை விசாலப்படுத்தி கட்டுவோம், நெருக்கமா இருக்கிறது. உன்னுடைய ஆசீர்வாதம் கூட வலை கிழியத்தக்கதாய் கர்த்தர் அதிகமாய் கொடுக்க போகிறார். உன்னுடைய வாழ்க்கையில என் அன்பு தேவ பிள்ளையே, இதுவரையிலும் நீ பெற்றிராத இருந்த அத்தனையும் கர்த்தர் கொடுக்க போகிறார். ரியா சந்தர்பி கனதா. நீ பெற்றுக்கொள்ளாமல் மலடியா இருந்த அத்தனை காரியத்திலும் கர்த்தர் ஒரு ஜீவனை, ஒரு நீரூற்றை கர்த்தர் உண்டாக்குகிறார். பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். பிள்ளையற்று இருந்த உனக்கு, அற்புதம் பெற்றுக்கொள்ளாமல் இருந்த உனக்கு, விசுவாசமே இல்லாத வாழ்ந்து கொண்டிருக்கிற உனக்கு கர்த்தர் அந்த விசுவாசத்தின் வரத்தையே கொடுக்கிறார். அந்த ஆவிய கிருபைகளை, அற்புதங்களை, அதிசயங்களை கர்த்தர் உனக்கு கொடுக்கிறார். இனி நீ வெறுமையா இருப்பது இல்லை. இனி நீ வெறுமையா இருப்பது இல்லை. கர்த்தர் வலதுபுறமும் இடதுபுறமும் உன் வாழ்க்கையை, உன் ஆசீர்வாதத்தை, உன்னுடைய சந்ததியை பெருக பண்ணி தேவன் உன்னை உயர்த்த போகிறார். தேவ ஆவியானவர் சொல்லுகிறார். அதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒன்றுமில்லாத இருந்த உனக்கு, ஒண்டிக்காரனாய் இருக்கிற உனக்கு கர்த்தர் வானத்து நட்சத்திரத்தைப் போல, கடற்கரை மணலைப் போல தேவன் திரளான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். பெற்றுக்கொள்வோம். கர்த்தருக்கு சாட்சியா நிற்போம். அநேக பிள்ளைகள் சாட்சி சொல்வது கிடையாது. அநேக பிள்ளைகள் முன்வருவது கிடையாது. கர்த்தர் என்னை இவ்வளவாய் ஆசீர்வதித்தார், இப்படியா விடுதலை கொடுத்தார் என்று சொல்லி சொல்வதற்கு நாம் அச்சப்படுகிறோம், வெட்கப்படுகிறோம். இது தெரிந்துவிட்டால் பிரச்சனை வந்துருமோ என்று நினைக்கிறோம். கொஞ்சத்துல உண்மை உள்ளவனை கர்த்தர் அநேகத்தில் அதிகாரியா மாற்றுகிறார். உனக்கு சின்ன அற்புதம் நடந்தாலும் பெரிய அற்புதம் நடந்தாலும், எந்த இடத்துல, எந்த பகுதியிலே, எந்த சபையில, எந்த ஊழியர்கள் நிமித்தம் கர்த்தர் செய்தாரோ அதை அப்படியே சொல்லுங்கள். அவங்க ஜெபித்தாங்க, இவங்க ஜெபித்தாங்க, நான் அங்கே போனேன், இங்கே போனேன், எங்கே போனேன், யார் ஜெபித்தா சொல்லுங்கள். ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. நீங்க சொன்னாதான் என் அன்பு தேவ பிள்ளையே, கந்தாகே என்கிற மந்திரியா இருந்தாலும் அதிகாரிகளாக இருந்தாலும் அறிந்து கொள்ள முடியும். பிலிப்பு வாசித்த பின்புதான், ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தை வாசித்த பின்புதான் என் அன்பு தேவ பிள்ளையே அவன் அறிந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையும் பிறப்பையும் வாழ்க்கையும் மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் அவன் அறிந்து கொண்ட பின்பு, இதோ தண்ணீர் இருக்கிறது, ஞானஸ்தானம் எடுக்க தடையில்லையே என்று சொல்லி ஞானஸ்தானம் எடுத்துக்கொண்டான். உன் வாழ்க்கையிலே அந்த புதிய பிறப்பு, அந்த ஞானஸ்தானம் உண்டாக வேண்டும் என்று சொன்னால் நீ கர்த்தருக்கு சாட்சியா நிற்க வேண்டும். என்னால் ஞானஸ்தானம் எடுக்க முடியல, என்னால் மனம் திரும்ப முடியல, என்னால் விசுவாசிக்க முடியலன்னா எப்படி சாட்சி சொல்லு? கர்த்தர் உன் வாழ்க்கையில வெறுமையை ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டார். ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டார். அந்த விதவைத்தாய் எலியாவுக்கு என் அன்பு தேவ பிள்ளையே இருந்ததை கைப்பிடி மாவுல ஒரு அடைய, முதல் அடைய கொடுத்தார். வெறுமையா விட்டார் ஆண்டவர்? உனக்கு சின்னதாக செய்த அந்த அற்புதத்தை சாட்சியாய் ஊழியர்களுக்கு முன்பாக, சபைகளுக்கு முன்பாக, விசுவாசிகளுக்கு முன்பாக, இந்த உலகத்திற்கு முன்பாக நீ சாட்சியா நிற்பாயானால் உன்னை வெறுமையா விட மாட்டார். பஞ்சகாலம் வந்தாலும் உன்னை போஷித்து நடத்துவார். இயேசு சர்வ வல்லமுள்ள தேவன். ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னை கர்த்தர் வெறுமையாய் விடாதபடிக்கு உன்னை நெருக்கமான ஒரு ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதித்து உன்னை உயர்த்த போகிறார். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடங்கள். கர்த்தர் அப்படியே உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளையற்று இருக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு என் அன்பு தங்கச்சிமார்களுக்காக ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து நான் செபிக்கிறேன். என் அன்பு மகளுக்காக நான் செபிக்கிறேன். ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே இப்பொழுதே ஆண்டவரே பிள்ளைகளற்று இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே கருவை கர்த்தர் உண்டாக்கும்படியா செபிக்கிறேன். அற்புதத்தை செய்வீராக. ஆசீர்வாதமற்று இருக்கிற, நன்மையற்று இருக்கிற, விடுதலையற்று இருக்கிற, விசுவாசமற்று இருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே இதை எல்லாவற்றையும் கர்த்தர் மொத்தமா வைத்து நீர் ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டும் ஜெபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய். வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு வீடு வாசலை கர்த்தர் உண்டாக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலையை கர்த்தர் உண்டாக்கும். ஆண்டவரே வருமானம் இல்லாதவர்களுக்கு வருமானத்தை கர்த்தர் உண்டாக்கும். அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிற அந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய். இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.